Hi my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நைட் ரொட்டீன் தான் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் அவங்க பாப்பாவோட என்டர்டைனிங் பண்ணிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டைம் வந்து எக்ஸாக்டாக சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஆகுது. பாப்பா வந்து அவங்களோட ஹோம்ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா குட் குட்டி பாப்பாவுக்கும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் குயிக்காக வந்து ஃபுட்டு கொடுத்துட்டு பெரிய பாப்பாவுக்கும் கொடுத்துட்டு கொஞ்சம் குயிக்காகவே ஃபஸ்ட்லலாம் வந்து ஒரு டென் ஓ கிளாக் அரௌண்ட் ஆகிடும். ஒரு நைன் தேர்ட்டி டு டென்னுக்கு தான் வந்து தூங்குற மாதிரி இருக்கும். இப்போலாம் வந்து ஒரு நைன் ஓ கிளாக்குள்ளே தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக் பண்ண கிச்சனுக்கு வந்தாச்சு. ஸோ என்ன இன்னைக்கு வந்து நைட்டு சமையல்னு பார்த்தீங்கன்னா குக்கர்லேயே ராகி களி செஞ்சுட்டு உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு செஞ்சிடலாம் அப்படின்றது இதுதான் வந்து என்னோட பிளானு. பட் பாப்பா வந்து ராகி களி சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் சரி அவங்களுக்கு பழக்கப்படுத்தணும் இல்லையா. குட்டி பாப்பா ஆனால் சாப்பிடுவாங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து செய்கிறதுனால குட்டி பாப்பா வந்து அவங்களோட நல்லா போடு போடுன்னு போடுவாங்க ராகி களி. நானுமே வந்து சாப்பிடுவேன். பட் பெரிய பாப்பா அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் வந்து அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் சொல்லிட்டு எப்படியும் சாப்பிட வச்சு இதுக்கப்புறம் கண்டிப்பாக பழக்கப்படுத்தியே ஆகணும் அப்படின்ற ஒரு இதில் வந்து செய்கிறதுக்கு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பச்சை அரிசி வந்து ஊற வச்சு அரை கப் எடுத்து குக்கரில் வந்து ஃபஸ்ட்டு விசில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து விசில் வச்சுருக்கேன். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை குழம்புக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் வந்து செஞ்சுட்ருக்கேன். ஸோ என்ன பண்ணுறோம் அப்படின்றது இந்த குட்டி வீடியோவில் வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகி களி வந்து வெறும் ராகி மாவு மட்டும் யூஸ் பண்ணல, பச்சரிசியும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி வந்து செய்யும்போது வந்து டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வீடியோ வந்து போட வேணாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ பாப்பாவுக்கு ஹோம்ஒர்க்ஸ்லாம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க மேத்ஸில். ஸோ சொல்லிக் கொடுக்க சொல்லியிருந்தாங்களா, அதனால் பாப்பா வந்து மற்ற ஹோம்ஒர்க்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணுமா, அம்மா அதுக்குள்ளே குக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. ஸோ இதை வந்து எவ்வளோ குயிக்காக வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பாப்பாவுக்கு போய்ட்டு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இருந்தாலும் வீடியோ ஒரு குட்டி வீடியோ ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வீடியோவாவது கவர் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ விசில் வந்து வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மேக்ஸிமம் வந்து மூணு விசில் கரெக்டாக இருக்கும். யூஸ்வலாகவே வந்து நான் மூணு விசில் தான் அடிப்பேன்.
ஸோ நம்ம இந்த பக்கம் வந்து தக்காளிக்கு மசாலாலாம் சேர்த்துட்டு வேக விட்டதுக்கப்புறம் நம்ம பாப்பா போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து மூணாவது விசில் கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ அவ்வளோதான், நம்ம கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ மசாலாவெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. ஸோ அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் முட்டையை வந்து உடச்சி ஊற்றிடலாம். நேத்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த நேத்தி வீடியோலேயே சொல்லியிருப்பேன், வாஷிங் மிஷினோட அந்த இன்லெட் பைப் இருக்குது இல்லையா, வாட்டர் போகிற பைப்பு. ஸோ அந்த பைப் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி தான் வந்து சரி பண்ணி மிஷினில் மறுபடியும் துணி போட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து காய வச்சுருக்கேன். ஸோ பாப்பா உட்காந்து ஹோம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் சின்ன பாப்பாவை பார்த்தாவே தெரியும் அவங்க அவங்க அக்காவை ஹோம்ஒர்க் எழுத விடாமல் டார்ச்சர் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு. அம்மா அம்மா இங்கே பாருங்க, குஷி குஷி பாப்பா குஷி பாப்பா இங்கே பாருங்க, என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க அக்காவை டிஸ்டர்ப் பண்ணுறீங்களா? இவங்க படுத்து உருள ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தங்கா? பாப்பா வந்து டூ லைன் வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ டூ லைனோட தமிழ் ஹேண்ட் ரைட்டிங் எங்கள் பாப்பாவோடது இதுதான்.
ஃபுல்லாக
பொறுமையாக உட்காந்து ஒரு வழியாக வந்து எழுதி முடிச்சிட்டாங்க.
முடிக்கல, என்ன பண்ண?
இன்னும் இருக்கா? சரி சரி, எழுது, பொறுமையாக எழுது, ஒன்றும் அவசரம் இல்லை. சூப்பராக இருக்குது. குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. அப்படியே இதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். உடச்சி ஊற்றிட்டு அப்புறம் காட்டுறேன். ஸோ முட்டையை நல்லா உடச்சி ஊற்றியாச்சு. ஏன் வந்து முட்டை உடைக்கும் போது காட்டலைன்னா வீடியோ வந்து நானே கேப்சர் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால வந்து காட்ட முடியல, அதனால். ஸோ உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது ராகி களியில் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியதான். ஸோ ராகி களி செஞ்சு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். களியும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. கிண்டு கிண்டுன்னு ஒரு வழியாக கிண்டி முடிச்சாச்சு. ஸோ இது வந்து இனி ஒரு பவுலில், அதாவது ஒரு பிளேட்டில் வந்து ஜஸ்ட்டு உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி வைக்க வேண்டியதுதான். ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ராகி களியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உடச்சி ஊற்றின முட்டை குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் அப்படியே சாப்பிட்டுட்டு பாப்பாவோட ஹோம் ஒர்க்கை சீக்கிரமாக கண்டினியூ பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு அவங்களோட உட்காந்து ஹோம் ஒர்க்கை முடிக்க வைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஹெல்ப் பண்ணணும். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட குட்டி வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்குன்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care. Tata, bye bye and thank you for watching our videos.